நம்ம டெய்லி பேசிஸில் ஒரு 11 ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கோம். அதில் 1990லேருந்து 2000 வரைக்கும் உண்டான ஜாதகங்களை இன்னைக்கு தேதி அடிப்படையில், அதாவது 28/10/2025 அன்னையிலேருந்து கணக்கு போட்டு, அதாவது 1990க்கு இதை நம்ம மாற்றுறோங்க. 25/10/1990 பிறந்தவங்களோட ஜாதகம் ஆரம்பத்துலேருந்து 2000 வரைக்கும் பிறந்தவங்களோட ஜாதகத்தை போட்டுட்ருக்கோம். இதில் இப்போ பார்த்தோம்னா 28/10/1991க்கு உண்டான ஜாதகம், அதாவது ரெண்டாவது ஜாதகத்தை இப்போதைக்கு பார்க்கலாங்க. இன்னைக்கு தேதியிலேயே உங்களுக்கு இன்னையோட 34 வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற காரணத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். நீங்கள் பிறந்தது திங்கட்கிழமை. திங்கள் அப்படின்னு சொன்னாவே சந்திரனுக்கு உண்டானது. சந்திரன் அன்னைக்கு 21 மணி நேரம் செயல்படுவார் அப்படிங்கிற காரணத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். மீதி 3 மணி நேரம் ராகுவும் கேதுவும் எடுத்து அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த சந்திரனோட சாரத்தில் பிறந்தவங்க அழகுக்கு சொந்தக்காரங்க, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க, பல யோசனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். சில பேர்த்துக்கு தொழில் சம்பந்தப்பட்டது, சில பேர்த்துக்கு பெண்கள் சம்பந்தப்பட்டது, சில பேர்த்துக்கு வாழ்க்கை கஷ்டம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்க நட்சத்திரம்னு நம்ம பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம் ஓடிட்டு இருக்குங்க. திருவாதிரையை பொறுத்தளவுக்கு சிவனோட நட்சத்திரம், மிதுன ராசி, கூட சந்திரனும் சேர்ந்து உங்க சந்திரனோட சேர்ந்து கேதுவும் உட்கார்ந்துருக்காங்க. கேது ஞானக்கரகன். அப்போனா மனசுல நீங்க ஒரு கணக்கு போட்டீங்கன்னா அதை செயல்படுறதுக்கு எப்படியெல்லாம் திட்டம் போடலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தன்னை போல வரக்கூடிய அமைப்பு. இதனால அதுல வெற்றியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா திருவாதிரையோட சேர்றது இல்லைங்க, சிவனோட சாரம். சிவனுக்கு எங்க போனாலும் மரியாதை உண்டு. தான் இல்லாத இடத்துல கூட அவருக்கு மரியாதை செஞ்சா தாங்க வேலை நடக்கும் அப்படிங்கிறது இயற்கையில இருக்கக்கூடிய விதி. அப்போனா நீங்க இல்லாத பகுதி கூட உங்களோட பேச்சுக்கள் செயல்பட்டு இருக்கும், உங்களை பத்தின பேச்சுக்கள் அப்படிங்கிறதையும் நீங்க பெருமைப்பட்டுக்கலாம். சரி, கு கா ச ஞா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு, நீங்க பிறக்கும் போதே ராகுவோட சாரத்துல பிறக்கிறீங்க. அடுத்தது உள்ள குரு வராரு ஒரு 16 வருஷம். இப்போதைக்கு உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது சனி திசை நடந்துட்டு இருக்கு. சரி, இந்த சனியை பொறுத்தளவுக்கு யாரு யாருக்கெல்லாம் பாதகமா செயல்படுவாரு அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஒன்று, சந்திரனே இருக்கிற மிதுன ராசிக்காரங்க, அவங்க லக்னமா அமையறவங்களும் இந்த தசாபுத்தி காலத்துல பாதிப்புல இருப்பீங்க. அடுத்து கடகம், கடக வீட்டுக்கு உண்டானவங்களும் இப்போதைக்கு இந்த தசாபுத்தி காலம் பாதகம் கடக லக்னக்காரங்களுக்கு. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கும் இந்த தசாபுத்தியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பாதகத்தை கொடுப்பாரு. அடுத்தது கன்னி லக்னம். இந்த 4 லக்கணம் முழுசா பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அப்போனா இந்த லக்கணக்காரங்களுக்கு ஒன்று குடும்ப சண்டை, பிரச்சனை, பிரிவு இல்லை அப்படின்னு சொன்னால் வருமானத்தில் தடையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பை இது கொடுத்துருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. வேண்டாத கெட்ட பேரை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. அதிகபட்ச கடன், அதாவது அதிக வட்டிக்கு சில பேர் வாங்குவாங்க, அதையும் தவிர்த்துருங்க. முடிஞ்சால் பேங்க் லோன் போட்டுக்கோங்க. ஏன்னா கடன், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த 4 லக்கணத்துக்கு உண்டு. அப்போனா நம்ம சுபக்கடனாக போட்டு வச்சுக்கிறது சிறப்பு. முடிஞ்சால் பேங்க் லோன் வாங்குங்க, அதை ரெகுலர் கட்டுறதுக்கு பாருங்க. சில பேர்த்துக்கு அதை கூட கட்ட முடியாமல் ஜப்தி பண்ண வேண்டிய சூழ்நிலையும் இது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போனா எதையும் பிளான் பண்ணுற நீங்கள் அதை கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. சரி, இந்த ஜாதகத்துப்படி நாடி முறைப்படி நம்ம போடுவோம். அதனால என்ன பலனை கொடுக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்கள் பேராசைக்கு சொந்தக்கார். ஒரே நேரத்தில் பல யோசனை பண்ணுற நீங்கள் திருப்தியே அடையாதவங்க அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். பெண்கள்னால உங்களுக்கு பாதிப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபோன்னால சங்கடம் வரும், பழக்க வழக்கம் வரும், அதையும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது நல்லது. வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட ஃபைனான்ஸ், கூட்டு ஃபைனான்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. மனைவி கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க, பேராசைக்கு சொந்தக்காரங்களா உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. நீங்கள் சில சமயம் அரசு சம்பந்தப்பட்ட பணியில் உட்கார்ந்துருந்தா மரியாதையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அது கொடுக்கும். சில பேர் மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டதில் சம்மந்தப்படுவாங்க, அதுவும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அப்பாவுக்கும் பையனுக்கும் சுத்தமாக சுத்த வருறாங்க, ஒத்தே வராது. சில சமயம் அப்பாவை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையோ இல்லை அப்பானால பிரயோஜனம் இல்லாத அமைப்போ இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அம்மா நல்ல கோபக்காரங்க, ரோசக்காரங்க, வீட்டில் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க அம்மா தான். உங்கள் வீட்டில் பிறந்த அம்மா தான். வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகும். சகோதர தன்மையினால சில சமயம் பாதிப்பு ஏற்படும். சகோதரனுக்கு பாதிப்பு வரக்கூடிய அமைப்பை கொடுக்கலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க நீங்கள். சரிங்களா? யோசனை மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனம் உங்களுக்கு இயற்கையில் இருக்கக்கூடிய அமைப்பு. இதுவே ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் ஜாதக ரீதியாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நீங்கள் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரி. சரிங்களா? கணவர் குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு கெட்ட பேரை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. அது உங்களாலேயே ஏற்படும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். முடிந்த வரைக்கும் ஃபோன்னால் கொஞ்சம் சங்கடம் வரும் உங்களுக்கு. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. நீங்களும் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இருந்ததுன்னா லாபம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. முதுகு தண்டுவட பிரச்சனை, சோல்ட்ரு சம்பந்தப்பட்ட பெயின், பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்பந்தப்பட்ட கோளாறுனாலையும் கொஞ்சம் அவதிப்படுவீங்க. அப்படி படுற மாதிரி இருந்ததுன்னா, உங்களுக்கு ஆகிற மாதிரி இருந்ததுன்னா, நீங்கள் நேராக திருச்செந்தூருக்கு உங்கள் நட்சத்திரம் பார்த்து நீங்கள் போய்க்கலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு ஜாதக ரீதியாக தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. உங்களுக்கு உண்டான தகவல் உடனுக்குடன் வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தின் வாழ்க வளமுடன். நன்றி.